சனியினுடைய பார்வையால் சகோதரர்கள் வீட்டில் பிரச்சனை, சகோதரர்கள் விஷயங்களில் பிரச்சனை, சகோதரர்களால் பிரச்சனை. பல கும்பராசி லக்ன நேயர்களுக்கு ஒன்று, உங்கள் சகோதர சகோதரிகளுக்கு உடல்நிலை அல்லது வாழ்க்கை சரியில்லாமல் போகிறது, அல்லது அவர்களால் உங்களுக்கு மனஸ்தாபம், குடும்பத்தில் பிரச்சனைகள் ஏற்படுவது போன்ற விஷயங்கள் ஏற்பட்டுச்சு. சில நேயர்களுக்கு சொத்து தகராறுகளும் பங்காளிகளுடனான அமைப்புகள் ஏற்பட்டுச்சு. கல்வியை குறிப்பாக பாதிக்கிற அளவுக்கு எந்த அமைப்புகளும் பெருசாக இல்லை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல. ஆனால் சனி பகவான் உங்கள் லக்னத்துல ராசியில கும்பத்துல இருந்து சில நேரங்களில் மந்தத்தன்மையும், சில நேரங்களில் எண்ணங்களில் ஒரு தெளிவில்லாமல் இருக்கிறதும், சில நேரங்களில் ஒரு மேம்போக்கா இருக்கிறதுன்னு சொல்லுவாங்களே, ஒரு என்னடா படிக்கிறது, என்னத்த படிச்சு என்னத்த பிரயோஜனம், இந்த மாதிரியான எண்ணங்கள் அப்பப்போ தலை தூக்கி கல்வியில் உங்களுடைய வளர்ச்சியை தடை செய்து கொண்டிருந்ததுன்றது உண்மை. குடும்பஸ்தானத்தில் குரு குடும்பஸ்தானாதிபதி மே மாதம் வரைக்கும் இருந்தார். ஸோ மே மாதம் வரைக்கும் குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றம், சந்தோஷம், நிம்மதி, குடும்பத்தாருக்கு நன்மை நடக்கிறது, குடும்பத்தில் ஒரு சந்தோஷமான காரியம், இதெல்லாம் ஏற்பட்டிருக்கும். மே மாதத்திற்கு பிறகு இந்த குடும்பஸ்தானாதிபதி ராகுவோடு இணைந்ததுனால குடும்பத்தில் சில பல சிக்கல், மன கஷ்டம், குழப்பம், இந்த மாதிரி விஷயங்களை ஏற்படுத்தினாருங்க. திருமணஸ்தானம் ஏழாம் இடமான கலத்திரத்தை சனி தன்னுடைய ஏழாம் பார்வையால் பார்த்ததுனால கணவன் மனைவி உறவுகள் அவ்வளோ சுமூகமான சூழல் இல்லாமல் ஒரு சூழல் தான் இருந்ததுங்க. சில நேரங்களில் அது சில கஷ்டங்களையும் சங்கடங்களையும் கொடுத்துச்சு. அதுலேயும் குறிப்பாக இந்த டிசம்பர் போல ராகு கேதுக்கள், ராகு ரெண்டாம் இடத்துக்கும் கேது எட்டாம் இடத்துக்கு வரும்போது இந்த நவம்பர் டிசம்பர் டைம்லலாம் கொஞ்சம் பிரச்சனைகள் கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் அதிகமாக தான் இருந்ததுங்க. சரிங்களா? பல குடும்பத்தில் ஷேர் மார்க்கெட்டு, இந்த கிரிப்டோ கரன்சி, ஜோதிடம், மார்க்கெட்டிங், மூளையை வைத்து உதவி செய்யக்கூடிய, அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்ணக்கூடிய தொழிலை செய்து கொண்டிருந்த நேயர்கள் அவர்களுக்கு இந்த வருடம் முழுக்க, அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முழுக்க ஒன்றும் பெரிய பாதிப்புகள் இல்லை. ஏன்னா உங்களுடைய ஐந்தாம் அதிபதி புதன் ஐந்தாம் இடம் மிதுனம். ஸோ புதன் மாத கிரகமாக இருந்தனாலையும் மிதுனத்துக்கு எந்த விதமான கெட்ட கிரகங்களுடைய பார்வையும் இல்லாமல் இருந்தனாலையும் அந்த துறைகள்லாம் பெரிய பாதிப்புகள் இல்லை. அது அவரவர் ஜாதகத்தில் தசைகள் ரொம்ப மோசமாக இருந்ததுன்னா அந்த துறைகள்லேயே நீங்கள் தொழில் செஞ்சுட்டு இருந்தாலும் பாதிப்புகள் இருந்திருக்கலாம். கோச்சாரத்தால் இல்லை, இவ்வளவுதான். ஏன்னா இப்போ நம்ம கோச்சாரத்தை வச்சு தான் பலன் சொல்லிட்டு இருக்கோம் இல்லையா? கோச்சாரத்தினால இந்த துறைகளில் பாதிப்பு இல்லை. பிள்ளைகள் விஷயத்துலையுமே வளர்ச்சிகள் ஓரளவுக்கு நல்லா தான் இருந்தது. அந்த ஜூன் மாசத்துக்கு பின்னாடி தான் குரு ராகு இணைவு ஒரு நான்கு மாதம் பிள்ளைகளால் சில சங்கடத்தை ஏற்படுத்துச்சு. அது வந்து சில பல செலவுகளையும் சில பல சங்கடங்களையும் ஏற்படுத்தினது அந்த டைம்ல. உங்களுடைய சொத்துக்கள், அதாவது சொத்தை விற்கணும்னோ இல்லை சொத்தை வாங்கணும்னோ இல்லை வேற ஒரு ஃப்ரெண்டுக்கிட்ட, அதாவது ஒரு ரெண்டு பேர் ஷேராக சேர்ந்து ஒன்று வாங்கலாம், அல்லது ஒன்று விற்று ரெண்டு பேர் ஷேர் எடுத்துக்கலாம், ஒரு பெரிய ப்ராப்பர்ட்டி, இந்த மாதிரி இருந்த எந்த விஷயமுமே கடந்த ஆண்டு அவ்வளோ சிறப்பாக நடந்திருக்காது. அதுவும் குறிப்பாக மே மாதத்துக்கு பின்னாடி. காரணம், உங்களுடைய சனீஸ்வரன் பதினொன்றுக்கு பன்னெண்டாம் இடத்தை தன் பார்வையால் பார்த்தது தான். அது வந்து என்ன பண்ணுச்சுனாக்க சொத்துக்களுக்கு நஷ்டத்தை விளைவிக்கக்கூடிய இடங்கள்ல துஷ்ட பார்வை சனியினுடைய இருந்ததுனால இந்த அமைப்புகள் சற்று கடுமையான நினைச்ச விஷயம் நடக்காம போனது. பணம் வர வர வேண்டியது ப்ராப்பர்ட்டி கையில் இருக்கு, ஆனால் வரல.
அல்லது வந்தது பத்தலை, அல்லது வந்ததுல பிரச்சனை, இந்த மாதிரி. சரி, குரு பரம்பரைக்கு வணக்கம் நேயர்களே. நமது Sakthi Peedam வாயிலாக ஒரு புதிய ஜோதிட ஆய்வு பதிவில் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. ஸோ நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோஸ் எல்லாம் பார்த்துருக்கீங்கன்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பதிவுக்குள்ளே போங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டை பொறுத்த வரைக்கும் மிக மிக முக்கியமான அமைப்பு ராகு கேதுக்கள்ங்க. ராகு மூணுலேருந்து ரெண்டுக்கு வந்துட்டாரு, கேது ஒன்பதுலேருந்து எட்டுக்கு போயிட்டார். ஸோ என்ன பண்ணணும்? உங்களுடைய வார்த்தைகளில் நிதானம் இருக்கணும். குடும்ப விஷயங்கள்ல அதிக அக்கறை செலுத்தணும், கவனம் வேணும். பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் அதிக எச்சரிக்கையும் சிக்கனமும் தேவை. யாருக்கும் தேவையில்லாமல் கொடுக்கவோ செலவு தேவையில்லாமல் ரொம்ப உதாரி செலவுகள் பண்ணவோ கூடாது. பணத்தை சிக்கனமாக சேமிக்க வேண்டும். சிலருக்கு திடீர் பண அதிர்ஷ்டம் வரும். கும்பத்தில் இருப்பவர்களுக்கு திடீர் பண அதிர்ஷ்டம், லாட்டரி யோகம் போன்ற விஷயங்கள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. ஆனால் வர்ற பணத்தை சரியான முறையில் முதலீடுகள் செய்யலைன்னா சீக்கிரமாக அந்த பணம் உங்களை விட்டு போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ பணம் வந்தால் கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. அஷ்டமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கேது மாங்கல்ய பலத்தை சற்று பரிசோதித்து பார்க்கக்கூடிய நிலையில இருக்காருங்க. ஸோ திருமணமான பெண்கள் நீங்கள் இருந்தீங்கன்னா கணவருடைய உடல் நலம், ஆரோக்கியம் அல்லது அவருடைய மனஸ்தாபங்கள், சங்கடங்கள் வந்து பிரிவுகள் வராமல் பார்த்துக்குங்க. அதே போல் நீங்கள் ஆண்களாக இருந்தீங்கன்னா மனைவியோடு சண்டை போட்டு மனைவி வீட்டுக்கு அனுப்பி விடுறது, அம்மா வீட்டுக்கு அனுப்பி விடுறது, இப்போ சண்டை போட்டு அவங்க போயிட்டாங்க நம்ம போய் வீம்பு பார்த்துக்கிட்டு கூப்பிடாமல் இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை செய்யக்கூடாது. அப்படி செய்ய போகிற பட்சத்தில் கிட்டத்தட்ட ரொம்ப ரொம்ப காலத்துக்கு இது இழுத்துரும். அதனால் அதை பார்த்துக்குங்க. அதே போல் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மற்றொரு முக்கியம், மே மாதத்திற்கு பிறகு குரு பெயர்ச்சி ஆயிடுறாருங்க. அது மே மாதம் வரைக்கும் இருந்த குருவினுடைய அமைப்பு நான்காம் இடத்திற்கு கேந்திரத்துக்கு குரு போறாருங்க, ரிஷபத்திற்கு. ஸோ வீடு வாகனங்களால் நன்மை, வீடு வாங்குற கனவுகள் முன்னேற்றம் அடையிறது, வீடுகளில் ஏதாவது முக்கியமான மாற்றங்கள், மராமத்து வேலைகள், எக்ஸ் எக்ஸ்பேண்ட் பண்ணுறது, வீட்டை இன்னொரு மாடி சேர்த்து கட்டுறது, இந்த மாதிரி வேலைகளுக்கெல்லாம் சுபத்தன்மை. எதிர்பார்த்த அளவுக்கு வீடு வீட்டுக்கான கடன்கள் கரெக்டாக நல்ல குறைந்த வட்டியில் கிடைக்கிறது. வாடகை வீட்டில் குடியிருக்கோம், நல்ல மனசுக்கு பிடிச்ச ஓரளவு பிரச்சனை இல்லாத தொல்லை இல்லாத வீட்டில் போய் நிம்மதியாக உட்காந்து இருக்கிறது, இந்த மாதிரி அமைப்புகள் ஏற்படும் குருவால. கல்வி நிலை மேம்படும். தாயாரினுடைய ஆரோக்கியம், உடல் நலம் நன்றாக முன்னேறும். அசையும் சொத்துக்களால் நன்மை. ஆபரணம் வாங்குறது, ஆபரணம் சேர்க்கிறது, திருமணத்திற்கு ஆபரணம் வாங்குறது, இதுக்கெல்லாம் மிக உகந்த காலம் மே மாதத்திற்கு பிறகு. சுப காரியங்களை நடத்தலாம். குரு பகவான் கேந்திரத்திற்கு வந்து கேந்திர வலு பெறுவது சிறப்பு. திருமணம், இந்த புதுமனை புகு விழா, காதணி விழா, இந்த மாதிரி சுப நிகழ்வுகள், செலவுகள், சுப செலவுகள் வரக்கூடிய அமைப்புகளை தாராளமாக செய்யலாம். பத்தாம் இடத்திற்கு குருவினுடைய பார்வை இருப்பதால் இந்த பத்தாம் இடம் தொழில் ஸ்தானம், கர்ம ஜீவனஸ்தானம் பாதிப்படைந்திருந்தது சனியால. இப்போ தொழில் ஒரு புத்துணர்ச்சி, ஒரு புது மாற்றம், ஒரு ரிஜுவனேஷன் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்கலாம்.
இருந்தாலும் எச்சரிக்கை, ஜென்மச்சனி போயிட்டு இருக்கு, அதனால சரியா கொஞ்சம் பார்த்து எச்சரிக்கையாக பண்ணணும். ஆல்ரெடி இருக்கிற தொழிலை எக்ஸ்பேண்ட் பண்ணலாம், அகெயின் சற்று கவனமாக பண்ணணும், யோசிச்சுக்கிட்டு சரியான முறைகளில் பண்ணணும். ஸோ தொழிலில் பெரிய அளவு பாதிப்புகள் இல்லை, நல்லா தான் போகும். வேலை வெட்டி இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். ஆனால் எடுத்த உடனே ரொம்ப பெரிய சம்பளத்தில் கிடைக்கும்னு எதிர்பார்க்கக்கூடாது. கிடைக்கிறத வச்சு அப்படி அப்படியே எக்ஸ்பீரியன்ஸ் ஆகி போய்க்கணும். மற்றபடி மிகச்சிறப்பான ஒரு காலகட்டம். ஏப்ரல் மே மாதத்திற்கு பிறகு அஷ்டமஸ்தானத்தில் உள்ள கேதுவால் இந்த குடும்பத்தில் பிரச்சனை வரும்னு சொன்னேன் இல்லையா, ஜனவரி டு ஏப்ரல், அது வந்து ஓரளவுக்கு சாஃப் சால்வ் ஆகிடும், பிரச்சனை எல்லாம் சுமு சுமூகமாயிடும். எப்போ? மே மாதத்திற்கு பிறகு. காரணம் என்னென்னா குரு பார்வை வந்துடுது. குரு தன்னுடைய ஐந்தாம் பார்வையால் கேது எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது கெடு கெடு பலன்களை ஏற்படுத்தி பிரச்சனைகளை கொண்டு வராமல் இருக்கக்கூடிய அந்த அமைப்புகளை ஓரளவுக்கு சார்ட் அவுட் பண்ணிடுவார். மிருத்யுஞ்சய ஹோமம் பண்ணிக்கணும், அல்லது மகா மிருத்யுஞ்சய யந்திரம் எழுதி அதை வீட்டில் வாங்கி வச்சு முறைப்படி வழிபாடு பண்ணுங்க. நோய்வாய்ப்பட்டிருக்கக்கூடிய கும்பராசி லக்ன நேயர்களுக்கு, அல்லது சற்று ஏதாவது ஆயுள் பிரச்சனை, ஏதாவது சின்னதாக இப்போ ரீசெண்டாக ஒரு ஆக்சிடென்ட் அந்த மாதிரி ஏதாவது ஒன்று அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு இதை நீங்கள் உடனே செஞ்சிருங்க. ஆயுள் பலம் அதிகரிக்கும், நல்லாயிருக்கும், பயப்பட வேண்டாம். அதே போல் மன நிம்மதி பெருகும். எப்போ ஏப்ரலுக்கு பிறகு இன்னும் கொஞ்சம் நல்லாவே இருக்கும், சரிங்களா? ஏப்ரல் வரைக்கும் கொஞ்சம் குழப்பங்களும் சங்கடங்களும் வேதனைகளும் அதிகரிக்கும். ஏப்ரலுக்கு பிறகு சிறப்பாக இருக்கும், பயப்படாதீங்க, சரிங்களா? ஸோ மொத்தத்தில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணை கம்பேர் பண்ணும்போது பேசுகிற பேச்சு, குடும்பம், மனைவி, அப்புறம் கொஞ்சம் ஆரோக்கியங்கள், இந்த மாதிரி விஷயங்களை தவிர மற்ற எந்த விஷயத்திலும் பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தாது, கவலைப்படாதீங்க. இந்த கும்பராசி லக்ன நேயர்களுக்கு என்ன பரிகாரங்கள் செய்யணுன்றதை நான் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குன்னு முழு முழுசாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோவில் நான் ஏன்னா அதில் சொன்னதே திருப்பி ரிப்பீட் பண்ணி உங்கள் டைம் வேஸ்ட் பண்ண விரும்பல. அந்த வீடியோ பிளேலிஸ்ட்டில் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன் பாருங்கள், லிங்க்கில் நீங்கள் போய் அதை கிளிக் பண்ணி அதில் கடைசீட்டில் உங்களுக்கு பரிகாரம் இருக்கும், பார்த்துக்கோங்க. இது தவிர உங்களுக்கு ஜாதகம் எழுதணுனாலோ, பேர் வைக்கணும் குழந்தைக்குனாலோ, குழந்தைக்கு ஜாதகம் எழுதணுனாலோ, உங்களுக்கு பொருத்தம் பார்க்கணுனாலோ, அல்லது வேறு ஏதாவது பிரச்சனைகளுக்கு சொல்யூஷன் வேணும்னாலோ கீழே ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். துல்லியமாக கணிச்சு உங்களுக்கான ஜாதக பலன்களை கொடுத்துடலாம். நேயர்களே, இது கோச்சாரம் சார்ந்த பதிவு. ஜாதகத்தில் கோச்சாரம்னு ஒன்று இருக்குது, தசபுக்தி மற்றும் பிறந்த ஜாதக அமைப்புன்னு ஒன்று இருக்குது. ஸோ கோச்சாரம் கோச்சாரம் சார்ந்த பலன்களை தான் நான் இப்போ சொல்கிறேன். ஸோ அவரவர் ஜாதகத்தை பார்த்துக்கணும், முக்கியமான முடிவுகள் எடுக்கணும்னா. ஏன்னா இது வந்து ஜஸ்ட் ஒரு சின்ன வழிகாட்டுதல் மட்டும்தான், முழுக்க முழுக்க இந்த பதிவையே நம்பிடக்கூடாது. இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். இதில் நான் சொல்லியிருந்த விஷயங்கள்லாம் சொல்லிட்டு இருக்கக்கூடிய விஷயங்களும் உங்களுக்கு நடக்கிற மாதிரியோ அல்லது நடந்து முடிஞ்சாலோ கமெண்ட்ல ஒரு லைன் பதிவு பண்ணுங்கள். ஸோ that மற்ற நேயர்களுக்கும் இதை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய மக்களுக்கும் இது பயனுள்ளதாக அமையும். இந்த பதிவு உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்கள் அனைவரும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராய் ஜோதிடன் ஜாம கொள்வித்தகன் Harisudan. நன்றி நேயர்களே, வணக்கம்.